பொதுக்காலத்தினுடைய முப்பத்தி நான்காவது வாரம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தை திருவழிபாட்டு நூலினுடைய பதினான்காம் அத்தியாயத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
உமது அரிவாளை எடுத்து அறுவடை செய்யும், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது. திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபது முடிய. சகோதரர் சகோதரிகளே, யோவான் என்னும் நான் ஒரு வெண்மேகத்தை கண்டேன். அதன் மீது மானிட மகனை போன்ற ஒருவர் வீற்றிருந்தார். அவரது தலையில் பொன்முடியும் கையில் கூர்மையான அரிவாளும் காணப்பட்டன. மற்றொரு வானதூதர் கோவிலிலிருந்து வெளியே வந்து மேகத்தின் மீது வீற்றிருந்தவரை நோக்கி, உமது அரிவாளை எடுத்து அறுவடை செய்யும், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது, மண்ணுலகம் என்னும் பயிர் முற்றிவிட்டது என்று உரத்த குரலில் கத்தினார். உடனே மேகத்தின் மீது வீற்றிருந்தவர் மண்ணுலகெங்கும் தமது அரிவாளை வீசி அறுவடை செய்தார். மற்றொரு வானதூதரும் விண்ணகத்தில் உள்ள கோவிலிலிருந்து வெளியே வந்தார். அவரிடமும் கூர்மையான அரிவாள் ஒன்று இருந்தது. நெருப்பின் மேல் அதிகாரம் கொண்டிருந்த இன்னும் ஒரு வானதூதர் பலிபீடத்திலிருந்து வெளியே வந்தார். அவர் கூர்மையான அரிவாளை வைத்திருந்தவரிடம், உமது கூர்மையான அரிவாளை எடுத்து மண்ணுலகின் திராட்சை குலைகளை அறுத்து சேர்த்திடும், ஏனெனில் திராட்சை கனிந்து விட்டது என்று உரத்த குரலில் கூறினார். ஆகவே அந்த வானதூதர் மண்ணுலகின் மீது தம் அரிவாளை வீசி மண்ணுலகின் திராட்சை குலைகளை அறுத்து சேர்த்தார். கடவுளின் சீற்றம் எனும் பெரிய பிழிவு குழியில் அவற்றை போட்டார். நகருக்கு வெளியே இருந்த அந்த பிழிவுக்குழியில் அவை மிதிக்கப்பட்டன. அந்த பிழிவுக்குழியிலிருந்து இரத்த வெள்ளம் ஏறத்தாழ இரண்டு மீட்டர் ஆழம் முன்னூறு கிலோமீட்டர் தொலைக்கு பாய்ந்தோடியது. ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு. மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார்.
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 வேற்றினத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார். பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, அது அசைவுறாது. அவர் மக்கள் இனங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார்.
மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு, அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி இருபத்தி ஒன்றாவது பிரிவிலே ஐந்திலிருந்து பதினொன்று வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கின்றீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்பொழுது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்பொழுது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவரோ, நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்துக் கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படுகின்ற பொழுது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலிலே நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களிலே பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானிலே தோன்றும். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். கோவிலை குறித்து ஆண்டவர் கூறுகின்றார், இவற்றையெல்லாம் பார்க்கின்றீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்பொழுது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்று கூறுகின்றார். கோவிலை பற்றி சிலர் பேசினார்கள். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருந்த போது ஆண்டவர் கூறுகின்றார், இவை தகர்க்கப்படும் என்று சொல்லி. எப்பொழுது என்கின்ற அந்த கேள்வி கேட்கப்படுகின்ற பொழுதுதான் ஆண்டவர் கூறுகின்றார், அந்த இறுதி நாள் உண்டு என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை தன் சீடர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கின்றார்.
வழிபாட்டு ஆண்டு காலத்தினுடைய இறுதி வாரமாகிய இந்த வாரத்திலே இத்தகைய ஒரு சில சிந்தனைகளை சிந்திக்கவே நாம் அழைக்கப்படுகின்றோம். இறுதி நாள் உண்டு, ஆனால் அது யாருக்கும் தெரியாது. எப்பொழுது என்பது யாருக்கும் தெரியாத ஒன்று. ஆனால் எப்பொழுதுமே விழிப்பாக ஆயத்தமாக நாம் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த அழைப்பை ஆண்டவர் நமக்கு தருகின்றார். ஏனென்றால் திருடனை போல அந்த நாள் வரும் என்று கூறுகின்றார். வானதூதர்களுக்கோ மனுமகனுக்கோ கூட தெரியாது என்று கூறுகின்றார். வாழ்விலே எத்தகைய நேரத்தில் அந்த நாள் வந்தாலும் நான் ஆயத்தமாய் இருக்கின்றேன் என்று சொல்லுபவர்கள் உண்மையிலேயே பேறு பெற்றவர்கள் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடம். எனவே விழிப்பாய், ஆயத்தமாய், எச்சரிக்கையாய் நாம் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அவசியமானது. அலட்சியப்படுத்த முற்பட்டோம் என்று சொன்னால் உங்களை எனக்கு தெரியவே தெரியாது என்று ஆண்டவரும் அந்த நாளிலே நம்மை அலட்சியமாக்குவார் என்பதுதான் அவர் விடுத்திருக்கின்ற ஒரு செய்தி. சிந்திப்போம், ஆர்வத்தோடு செயல்படுவோம், ஆவியினுடைய அருள் பெற்றவர்களாய் வாழ்விலே சான்று பகர்வோம். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.